நேத்து பேரறிஞர் அண்ணாவோட 116வது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டுச்சு. சோ தளபதியும் பாத்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்த நாளில் அவர் தமிழ்நாட்டிற்கு ஆற்றிய பணிகளை என்றென்றும் போற்றி மகிழ்வோம் அப்படின்ட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. சோ தளபதியோட இந்த ஒரு வாழ்த்து அறிக்கை மூலமா இப்போ சோசியல் மீடியால எந்த மாதிரியான ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். பேரறிஞர் அண்ணாவோட 116வது பிறந்த நாளை முன்னிட்டு நாகை மாவட்டம் புத்தூர்ல இருக்க அண்ணா சிலைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தியிருக்காரு. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளும் அண்ணா பிறந்த நாளை ஒட்டி மரியாதை செலுத்தியிருக்காங்க. 1967 பேரறிஞர் அண்ணாவால தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட திராவிட இயக்க ஆட்சியை இன்னைக்கு வரைக்கும் யாராலையுமே அசைச்சு பார்க்க முடியல. பேரறிஞர் அண்ணாக்கு அப்புறம் கலைஞர் வந்து முதலமைச்சரா பொறுப்பேற்றுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் திமுக அதிமுக அப்படின்னு மாறி மாறி திராவிட இயக்கங்களோட ஆட்சி தான் அரை நூற்றாண்டா தமிழ்நாட்டில் இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம 2026 சட்டசபை தேர்தலையும் களமிறங்க இருக்காரு. சோ தளபதியோட அரசியல் பாதை எப்படி இருக்கும் அப்படிங்கறத தளபதி இப்போ வரைக்கும் வெளிப்படையா அறிவிக்கல. இந்த நிலைமையில பேரறிஞர் அண்ணாவோட பிறந்த நாளை முன்னிட்டு தளபதி ஒரு வாழ்த்து மடல் வெளியிட்டிருக்காரு. சோ அதை வச்சு பார்க்கும்போது திமுக அதிமுகவோட அரசியல் பாதையை தான் தளபதியும் பின்பற்ற போறாரு அப்படின்ட்டு சோசியல் மீடியால ஒரு விவாதங்கள் போய்கிட்டு இருக்கு. சோ இந்த ஒரு நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.